இதேபோல் அங்கு உள்ள பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு குடிநீர் மற்றும் கழிவறை இல்லாமல் அவதிப்படுகின்றனர். சோழப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளி, வடிவேல் கவுண்டனூர் அங்கன்வாடி மையம், பூவன்காடு கிராமம் ஆகிய பகுதிகளுக்கு தண்ணீர் வருவதில்லை எனவும், மேலும் மேட்டூர் நீர்த்தேக்க பகுதி சுமார் நூறு மீட்டர் தொலைவில் உள்ளதாகவும், மேட்டூர் முழு கொள்ளளவை எட்டும் போது மட்டுமே அங்குள்ள பள்ளிகளுக்கு ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து பயன்படுத்த முடிகிறது. அருகில் தண்ணீர் இருந்தும் பயன் இல்லை என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் பேருந்து வசதி இல்லாததால் உரிய நேரத்திற்கு மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் சிரமப்பட்டு வருவதாகவும், காலை ஆறு மணிக்கு ஒரு பேருந்தும் மாலை ஐந்து மணிக்கு ஒரு பேருந்தும் மட்டுமே வருவதால் உடல்நிலை சரியில்லாதவர்கள் உரிய நேரத்திற்கு மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருவதாக கூறுகின்றனர். இதேபோல் மழைக்காலங்களில் மேட்டூர் நீர்த்தேக்க பகுதிகளிலிருந்து இறந்த நிலையில் முதலைகள் மற்றும் தண்ணீரில் அடித்து வரப்பட்ட சடலங்கள் துர்நாற்றம் வீசி வருவதாகவும், அதனை அகற்றக்கூட அதிகாரிகள் முன் வரவில்லை எனவும் தெரிவிக்கின்றனர். தண்ணீரில் பாம்புகள் அடித்து வந்து கரையோரங்களில் ஒதுங்கி விடுவதால் இரவு நேரங்களில் வீட்டுக்குள் பாம்புகள் புகுந்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். அரசு பள்ளிகளில் அடிப்படை வசதி எதுவும் இல்லாததால் ஆசிரியர்கள் வேறு பள்ளிக்கு பணிமாறுதல் செய்து செல்கின்றனர். இதனால் மாணவ மாணவிகளின் கல்வி பாதிக்கப்படுவதால் மாணவ மாணவிகள் தனியார் பள்ளிக்கு செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. சித்திரைப்பட்டி பகுதியில் காலம் காலமாக ஆற்றின் கரையோர சுடுகாடு பகுதியில் அடக்கம் செய்து வந்தனர். அணை நிரம்பியதால் தண்ணீரில் மூழ்குகிறது சுடுகாடு. தற்பொழுது இறந்த சடலங்களை சாலை ஓரங்களில் எரிக்கப்படுவதால் அவ்வழியாக செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைகின்றனர். எனவே குடிநீர் வசதி, சுடுகாடு, மின்சாரம், பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்பதே அக்கிராம மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இனிமேலாவது இந்த பகுதி மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.